ஸ்ரீ குருபியோ நமகா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி ஐம்பத்தி ஏழாவது தலைப்பு கேள்வி கேட்காமல் விவாகத்தில் கங்கணம் கட்டிக்கொண்டு தீட்சை பண்ணி கொண்டு விட்ட வதுவரர்களுக்கு மணமக்களுக்கு கூட கிடையாது என்று சாஸ்திரமே சொல்கிறது யஜ்யதீக்ஷிதனுக்கும் ஏறக்குறைய இப்படியே அது தான் போட்ட கண்டிப்பான ஆசௌச்ச ரூலுக்கே தானே எக்ஸம்ஷன் தருகிறது ரதோத்சவத்திலே எந்த ஜாதியார் எந்த வியாதியஸ்தர் மேலே இடித்து மோதிக்கொண்டு கொண்டு தேர் எழுத்தாலும் விழுப்பாகாது வீட்டுக்கு வந்தபின் ஸ்நானம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது வடக்கே ஹோலியிலும் இப்படியே தீட்டு கிடையாதென்று வைத்திருக்கிறார்கள் கிளென்லினஸ்க்காகத்தான் சாஸ்திரம் ரூல்களை கொடுத்திருக்கிறது என்று வைத்து கொண்டு தேர் திருவிழாவுக்கு போய்விட்டு வந்த பின்பு கசகசவென்று இருக்கிறதே குளித்தால்தான் கிளன்லினஸ் என்று தோன்றி ஸ்நானம் போவோம் அது தப்பு சுத்தத்துக்கும் அநேக ஆச்சாரங்கள் உதவியாயிருக்கிறதென்பதால் சுத்தத்துக்காகவே எல்லா ஆச்சாரமும் என்று ஆக்கிக் கொள்வது சரியில்லை கிளன்லினஸ் நெக்ஸ்ட் டு காட்லினஸ் என்றுதான் அவர்களும் மேல்நாட்டினரும் சொல்கிறார்கள் தெய்வாம்சமாக இருக்கிறதற்கு அடுத்தபடி ஒருபடி கீழேதான் சுத்தமாயிருப்பதென்பது என்கிறார்கள் அதனால் தெய்வ சம்பந்தமாக நம்மை சேர்க்கிறதையே முக்கிய நோக்கமாய் ஆச்சாரங்கள் கொண்டிருப்பதால் இதற்காக கிளன்லினஸை அது விடச் சொல்கிற விடங்களில் விட வேண்டியதுதான் நமக்கு தெரிகிறபடி சுத்தமோ இல்லையோ ஆத்ம பரிசுத்தியை அல்டிமேட்டாக இறுதியாக உத்தேசித்தே ஆச்சாரங்கள் ஏற்பட்டிருப்பதால் அந்த லட்சியத்தை அடைய அது விதிக்கிற விதத்தில்தான் நடக்க வேண்டும் அதனால் அசுத்தம் அனாரோக்கியம் ஏற்பட்டாலும் சரி அது நவீன கொள்கைகளுக்கு அநாகரிகமாக இருந்தாலும் சரி சயின்ஸுக்கும் பகுத்தறிவுக்கும் ஒத்து வராவிட்டாலும் சரி கேள்வி கேட்காமல் அதற்கு அடங்கித்தான் நடக்கணும் ஹரஹர சங்கர சங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்